இந்த வீட்டில் பாருங்கள், இவ்வளோ சின்ன சின்ன வீடுகள் ரெண்டு. zurich சிட்டியில் medival பீரியடில் இருந்த ஒரு இடம், medival சிட்டி உண்டு, ஆல்ட் ஸ்டாட்ன்றாங்க. அங்கால வந்து புது சிட்டி தெரியுது, அங்கால மேலே இருக்குது. இது ஒரு சர்ச்னு நினைக்கிறேன். அப்புறம் இவ்விடத்துலேயும் ஒரு சர்ச்சில் இது தெரிஞ்சது, கோபுரம். இங்கே ஆட்கள் இருக்கலாம், கணக்கு பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ நான் இந்த இடத்துக்கு வந்தது சாட் ஜிபிடியில் கேட்டேன் நான், சூ சூரிச்சில் பார்க்கக்கூடிய இடங்கள் என்னென்று. ஸோ இந்த இடத்த ஃபஸ்ட்டாக சஜஸ்ட் பண்ணது. நான் இருந்த இடத்துலேருந்து ஒரு நாலு ஸ்டாப் ட்ரெயினில், அதுக்கப்புறம் அப்படியே நடந்து வந்தாங்க. வடிவாக இருக்குங்க அதெல்லாம் பார்க்க. மெதுவாக நட அமைதியாக நடந்து வர அந்த இங்கேயும் ஒரு சர்ச் இருக்குது பாருங்க இடத்துல. ஒரு மன ஆறுதலை தருது இதெல்லாம் பார்க்க. வாக்கிங்க்கு ஒரு சூப்பர் பிளேஸ். ஓகே, இணைந்திருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.